வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேசுகிற பாருங்க. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனர் ரெண்டாயிரத்தி எட்டு வண்டியில் வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை சார். வேணும்னா ரெனியூல் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் லோக்கல் கஸ்டமராக இருந்தாங்க எஃப்சி இன்சூரன்ஸும் ரெனியூல் பண்ணி கொடுத்துடலாம். A C power steering power window வந்துடும். ஏசி ஒர்க்கிங்கோட இது வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சார். இன்ஜினில் எந்த குறையுமே சொல்ல முடியாது. அதேமாதிரி இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா லெதர் ஷீட்டு இப்போ தான் புதுசாக போட்டுக்கிறாரு. வண்டியில் வேலை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் சின்னதாக பெயிண்டிங் டச்சப் ஒர்க்கு மட்டும் இருக்குது. மற்றபடி பெரிய எந்த ஒரு வேலையும் இல்லை. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாரு. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸாக வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஏன்னா நீங்கள் நேரில் வந்தீங்கன்னாக்கா பார்க்கிங் வேண்டாம். வெளியூர்லேருந்துலாம் நிறைய கஸ்டமர் வரீங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஏசி சில்னஸும் சூப்பராக இருக்கும். டயர் பாயிண்ட்டும் சரி, இன்டீரியர் சுத்தமாக இருக்கும். வண்டி எடுத்தால் நம்ம பெயிண்ட்டு டச்சப் மட்டும் அதோட பெருசாக இல்லை, ஒரு ரெண்டு மூணு இடம் சின்ன சின்ன ஒர்க்கு தான். அதை மட்டும் பண்ணிவிட்டு எஃப்சி இன்சூரன்ஸ் ரினியூல் பண்ணி கொடுக்க சொன்னாலும் அதுவும் தாராளமாக நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அதனால் இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் வந்து ஒன்று இருபது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நெகோஷியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம் சார். சரிங்களா? இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்களா? வண்டி நம்பர் பாருங்கள், T N twenty A S five nine double zero. நிறைய கஸ்டமர் வேகனார் கேட்டிருந்தீங்க. உண்மையிலே ஒரு சூப்பரான வண்டி சார். இந்த கலர் அதேமாரி ரொம்ப ரேர், வண்டி கிடைக்காது. டயர்லாம் கூட உங்களுக்கு நல்ல பட்டனோடு இருக்குது சார். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா பட்டனோடு இருக்குது. இன்டீரியர் இன்னும் சூப்பராக இருக்கும். இதில் லெதர் ஷீட் கவர்லாம் இப்போ தான் போட்டுக்கிறாங்க. லெதர் ஷீட் கவர்லாம் இப்போ தான் போட்டு இருக்கிறாரு. அதேமாரி ஏசிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் ரூபாய் கிட்ட செலவு பண்ணிக்கிறார் சார் இந்த வண்டிக்கு. கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம் தான் ஓடி இருக்குது. A C power steering power window வர டைப்பு மிஸ் பண்ணாதீங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி வேகனர் கேட்டிருந்தீங்க. ஆனால் உண்மையிலே ஒரு சூப்பரான வண்டி. சரிங்களா? பாடி லைன்லாம் வந்து பாருங்கள், தெளிவாக இருக்கும் வண்டி. ஒரு சூப்பரான வெஹிக்கிள், மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டு, நீங்கள் அடிக்கிற பில்லில் தான் கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து நிறைய வண்டிங்க வந்துட்டு இருக்குது. வெளியே ஒரு பத்து வண்டி கிட்ட இருக்குது. அதையும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். உங்களே தெரியும், பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி முடிச்சு கொடுத்துடலாம். இன்டீரியர் அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும் சார். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸு ஒன்றே கால் ஒன்று முப்பதுலாம் சொல்லியிருந்து ஃபைனலாக ஒன்று இருபது வந்துட்டார். அதுலேயும் நான் உங்களுக்கு அஞ்சு ரூபா பார்கிங் பண்ணி தான் ஒன்று பதினஞ்சு சொல்லிக்கிறேன். ஏன்னா வெளியூர்லேருந்து வரீங்க, உங்கள் டைம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு தான் நான் இந்த ப்ரைஸ் போட்டுக்கிறேன். சரிங்களா? மிஸ் பண்ணாதீங்க. வண்டி சூப்பராக இருக்கும். இந்த வண்டி வேணுன்ற கால் பண்ணுங்கள். புதுசாக வரும். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு. நன்றி, வணக்கம்.